ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதலை VS ஜாகுவார், இந்த இரண்டு மிகப்பெரிய வலிமையான விலங்குகள் நேருக்கு நேராக மோதினா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த ரெண்டு மிருகங்களுமே ரொம்ப கொடூரமான வேட்டையாடர்கள். சரி, முதலை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். முதலையில் பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் மற்ற எல்லா உயிரினங்களை விட அதிகமான கடிசக்தி, அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய மற்றும் மிக கடினமான பற்களையும் தாடைகளையும் கொண்டிருக்கு. முதலையில் மொத்தம் இருபத்தி மூணு வகைகள் இருக்குது. சராசரியாக ஒரு முதலையோட நீளம் கிட்டத்தட்ட நாலு மீட்டர்லேருந்து அஞ்சு மீட்டர் நீளம் வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட சராசரியான எடை கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் இருக்குமா. ஒரு முதலையோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் வரைக்கும் வாழ முடியுமா. ஒரு முதலை தண்ணியில் எவ்வளோ வேகமாக நீந்துரும் பார்ப்போம். ஒரு முதலையால் தண்ணியில் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர் வேகத்தில் நீந்த முடியுமா. இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு இவ்வளோ வேகமாக நீந்துறதுக்கு முக்கியமான காரணம் இதோட வால் தானா. இதோட வால் இது நீந்துறதுக்கு ரொம்ப உபயோகப்படுது. சரி, அதே நேரத்தில் முதலையால் அதை நிலத்தில் எவ்வளோ வேகமாக போக முடியும் பார்ப்போம். ஒரு முதலையால் தரையில் வெறும் பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியுமா. அதாவது ஒரு மனுஷனே அதை ஓடி முந்திடலாமா. அந்த அளவுக்கு அதோட வேகம் தரையில் ரொம்ப ரொம்ப கம்மி தானா. சரி, இதோட கடி சக்தி பற்றி பார்ப்போம். இந்த முதலைக்கு இருக்கிற ஒரு அற்புதமான விஷயமே இதோட தாடை பலம் தான். அதாவது இந்த உலகத்தில் உள்ள மொத்த உயிரினங்களிலே அதிகமான கடி சக்தியை கொண்டது தான் இந்த முதலை தான். அதாவது ஒரு முதலையோட அதிகபட்ச கடித்திறன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பிஎஸ்ஐயா. அதாவது ஒரு இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை அழுத்தத்தில் கடிக்குமா. ஒரு சிங்கத்தோட அதிகபட்ச கடித்திறன் வெறும் அறுநூத்தம்பது பிஎஸ்ஐ தான். இதுலேருந்தே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் இதோட கடித்திறன் எப்படி இருக்கும்னு. முதலையை பொறுத்த வரைக்கும் உணவு அப்படியே விழுங்காது, ரெண்டு மூணு துண்டா கடிச்சு அப்படியே விழுங்கிருமா. ஏன்னா முதலைகளுக்கு அதிகமான செரிமானத்தன்மை இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு முதலையால் உணவே சாப்பிடாம கிட்டத்தட்ட மூணு வருஷம் உயிரோடு வாழ முடியுமா. இது எத்தனை பேத்துக்கு உங்களுக்கு தெரியும்? சரி, ஜாக்குவார்கள் பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை பார்ப்போம். புலி மற்றும் சிங்கத்துக்கு அடுத்தபடியாக மூன்றாவது மிகப்பெரிய ஒரு பூனை இனத்துல தான் இருக்குது இந்த ஜாக்குவார். இதோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு கிலோ வரைக்கும் இருக்குமா. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து நூற்றி எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமாக இருக்குமா. ஜாக்குவார்கள் பொதுவாகவே புலியோட குணத்தை அப்படியே ஒத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகமான தசைகள், அது மட்டும் இல்லாமல் நல்லா கட்டமைக்கப்பட்ட மார்பும் இதுக்கு இருக்கு. உடம்புல மேல் பகுதியில் கருப்பு கலர் பூ மாதிரி ஒரு அழகான தோற்றத்தை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மிகச்சிறந்த நீச்சல் வீரரா. மற்ற பூனைகளை போல பயப்படாம தண்ணிக்கு தண்ணிக்குள்ளே இருந்து மிக பயங்கரமா வேட்டையாடுமா. இது பொதுவாக ஆமைகள், முட்டைகள், மீன்கள் போன்ற பலதரப்பட்ட உயிரினங்கள் வேட்டையாடி சாப்பிடுமா. இதோட ஒரு முக்கியமான தகவல் என்ன, இதோட கடிதிறன் சிங்கம் மற்றும் புலியை விட அதிகமான கடிதிறன் கொண்டிருக்கு. அதாவது ஒரு இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிஎஸ்சி அழுத்தத்தில் இதால் கடிக்க முடியுமா. அது மட்டும் இல்லாமல் இரையை பதுங்கி இருந்து பொறுமையாக இருந்து அதோட தலையை கரெக்டாக கடிச்சு சுக்குநூறாக நொறுக்குமா. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிகப்பெரிய வேட்டையாடர்களும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? முதலையை பொறுத்த வரைக்கும் கடினமான தோல், கடினமான கடிதிறன், உடல் அளவில் மிக பெருசு. ஆனால் அது ஜாக்குவாரை கிட்ட செல்லுபடி ஆகாது. ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் ஒரு புலியை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலியா. அதாவது ஒரு இரையை எந்த இடத்துல சரியாக கடிக்கணும்னு ஒரு ஜாக்குவாருக்கு நல்லா தெரியும். அதனால முதலையோட கழுத்து பகுதி மற்றும் அதோட அடிப்பகுதி ரொம்ப மென்மையாக இருக்கும். ஒரு ஜாக்குவார் ரெண்டாயிரம் பிசி அழுத்தத்தில் ஒரு முதலையோட கழுத்தை கடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அது இறக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜாக்குவார்கள் நிலத்துல முதலை விட பல மடங்கு வேகமானது, சுறுசுறுப்பானது. என்னதான் ஒரு முதலைக்கு மிகப்பெரிய கடிதம் இருந்தாலும் அது ஜாக்குவார் கூட செல்லுபடியாகாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாக்குவார் நினைச்சுன்னா தண்ணிக்குள்ள இருக்கிற முதலையை கூட வேட்டையாடி வெளியே இழுக்க முடியும். அதுக்கு காரணம் ஜாக்குவாரோட உடல் அமைப்பும் அதோட கடிதிறன் தான். முதலை நீர் யானைக்கு அப்புறம் அதிகமான கடிதிறனை கொண்டது தான் இந்த ஜாக்குவார். தண்ணிக்குள்ள இருந்து முதலையை ஈஸியாக வெளியே இழுத்துரும். தரையில் அதோட வேகத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக ஜாக்குவார்கள் முதலைகளை கொன்று சாப்பிட்றோம்.